الحمد لله كفى، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما نهاكما ربكما عن تلكما الشجرة، صدق إلى آخر الآية. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித சமுதாயத்துடைய நேர்வழிக்காக வேண்டி வேதங்களையும் நபிமார்களையும் அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறார். இந்த மனித சமுதாயம் எப்படியாவது அல்லாஹ்வை நெருங்கிவிட வேண்டும், அல்லாஹ்வோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். அந்த ஏற்பாட்டு அடிப்படையில தான் 1,24,000 நபிமார்கள் இந்த உம்மத்திற்கு வந்தார்கள், வேதங்கள் இறக்கப்பட்டன. சகோதரர்களே, பெரியோர்களே, இதே மாதிரி இந்த மனிதனை வெளியெடுப்பதற்காக வேண்டி ஒருவன் இருக்கிறான். அவனையும் அல்லாஹ் தான் படைத்திருக்கிறான். அவன் தான் நம்ம ஷைத்தான்னு சொல்றோம். இந்த சைத்தானுடைய சூழ்ச்சிகளை தெரிந்து கொள்ளாமல், சைத்தானுடைய சூழ்ச்சிகள் என்னன்னு புரியாம நம்ம இபாதத் செய்யறது சாத்தியமே கிடையாது. சைத்தானுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் நம்ம சரியான முறையில தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறையில ஒரே ஒரு நபரை மட்டும்தான் கடுமையான விரோதின்னு சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு இன்று வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நபியுடைய காலத்திலேயும் நிறைய மனிதர்கள் இஸ்லாத்துக்கு எதிரியா இருந்தாங்க. அபு ஜஹல் இருந்தான், அபு லஹப் இருந்தான். நபிக்கு கடுமையான துன்பம் சிரமங்களை கொடுத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபிரௌன் இருந்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நம்ரூத் இருந்தான். இப்படி முஸ்லிம்களுக்கும் நபிமார்களுக்கும் தொல்லை தரக்கூடியவர்கள், சிரமம் கொடுக்கக்கூடியவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு கியாமத் நாள் வரைக்கும் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா அவங்க யாரையுமே அல்லாஹ் எதிரின்னு சொல்லல. அவங்கள அல்லாஹ் குரான்ல எந்த இடத்துலயும் அல்லாஹ் ஃபிரௌனை இஸ்லாத்துடைய எதிரின்னு சொல்லல. எந்த இடத்துலயும் அல்லாஹ் தஆலா அபு ஜஹலை இஸ்லாத்துடைய எதிரின்னு சொல்லல.
காமான அல்லாஹ் இஸ்லாத்துடைய எதிரின்னு சொல்லல, ஆனா அவங்க எல்லாம் நபிமார்களுக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சாங்க, இஸ்லாத்தை அழிக்கணும்னு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவர்களை கூட அல்லாஹு தாலா திருமறையில எதிரின்னு சொல்லல. ஒரே ஒரு நபரை மட்டும்தான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய எதிரின்னு சொல்றான். இன்னவுலக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான்னு சொல்றான். நம்மளும் சகோதரர்களே பெரியோர்களே, நமக்கு ஒருத்தர் எவ்வளவுதான் கடுமையாக விரோதம் கொண்டாலும் அவரை எதிரியா நினைக்கவே கூடாது. நமக்கு உலகத்துல எதிரியே கிடையாது. யாரையுமே நம்முடைய எதிர்த்தரப்பு ஆளா எதிர்வாதியாக யாரையுமே நாம் நினைக்க கூடாது என்பது இந்த ஆயத்தில் இந்த கருத்திலிருந்து நமக்கு புரிய வருது. உலகத்துல இஸ்லாத்துக்கு அவர் எவ்வளவு கடுமையாக எதிர்க்கட்டும், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று அவர் எவ்வளவு முயற்சி செய்யட்டும், ஆனாலும் அந்த நபரை நம்ம எதிரியா மட்டும் நினைக்கவே கூடாது. எல்லா மனிதர்களுடன் அன்பு பாராட்ட தான் வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல எதிரிகள் இருந்தாங்க. யாரையும் நபி எதிரின்னு நினைக்கல. எல்லாருடையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணமாகத்தான் நடந்தார்கள். ஆக சகோதரர்களே பெரியோர்களே, அப்ப இந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த எதிரி, இப்படிப்பட்ட அல்லாஹு தாலா யாரையுமே நீங்க எதிர்க்காதீங்க, எல்லோரிடமும் நற்குணமாக பழக வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒருவனை பகிரங்கமான எதிரின்னு சொல்லுது. அவனை நீங்க எதிரியை ஆக்கிக் கொள்ளுங்கள் சொல்லுது. அப்ப அந்த ஷைத்தான் எவ்வளவு மோசமான மனிதனாக இருப்பான் நம்ம சிந்திச்சு பார்த்துக் கொள்ள வேண்டியதான். இப்ப சகோதரர்களே பெரியோர்களே, இந்த ஷைத்தானை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன், ஒரு சின்ன அறிமுகம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் என்பவன் நெருப்பால் படைக்கப்பட்டவன். எப்படி ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறதோ இதே மாதிரிதான் ஷைத்தானும் நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. கான மினல் ஜின், அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், ஷைத்தான் ஜின் இனத்தை சேர்ந்தவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா ஷைத்தானுக்கு மிக அதிகமான இல்ம கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு கல்வி ஷைத்தானுக்கு இருந்துச்சுன்னா மலக்குமார்களுக்கு அவன் தான் பாடம் நடத்துவான். மலக்குமார்களுடைய ஆசிரியரா இருந்தவன். நபிமார்களை விட அதிகமான இல்ம கற்றவர்கள் மலக்குமார்கள். அந்த மலக்குமார்களுக்கே ஆசிரியரா இருந்தவன் ஷைத்தான். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த பதவியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். ஷைத்தான் அல்லாஹ்வை எந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறானோ அந்த அளவுக்கு உலகத்துல வேற யாருமே விளங்கல. சகோதரி பெரியவர்களே, இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து பெற்ற அந்த ஷைத்தான் ஏன் மாற்றம் ஏற்பட்டது என்றால், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் சுருக்கமாக சொல்கிறேன். சகோதரர்களே பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு பழத்தை மட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாப்பிடக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தான். இந்த பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு. இப்ப ஷைத்தான் என்ன செய்யறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக எல்லா மரியாதையும் ஷைத்தானுக்கு தான் இருந்துச்சு. எல்லா மலக்குமார்களும் ஷைத்தானுக்கு சஜிதா செஞ்சாங்க. ஷைத்தானுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்துல, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்ச உடனே அல்லாஹு தாலா சைத்தானையும் சஜிதா செய்ய சொன்னா, மலக்குமார்களையும் சஜிதா செய்ய சொன்னான். இவ்வளவு நாள் நமக்கு எல்லாரும் சஜிதா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மனிதனை படைச்ச உடனே இவனுக்கு எல்லாரும் சஜிதா செய்ய போயிட்டாங்களே, நமக்கு இருந்த மரியாதை, நமக்கு இருந்த அந்த கௌரவம் இந்த மனிதனுக்கு போய்விட்டதே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு போய்விட்டதே என்று சொல்லி பொறாமப்பட்டான் ஷைத்தான். பொறாமப்பட்டு எப்படியாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கி விட்டால் நமக்கு முன்னாடி இருந்த அதே மரியாதை திருப்பியும் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அவ நம்பிக்கை அவன்கிட்ட இருந்துச்சு. சகோதரர்களே, பெரியோர்களே, அதுக்காக வேண்டி அவன் முயற்சி செஞ்சான். அந்த பழத்தை மட்டும் அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல போய் ஷைத்தான் வேற மாதிரி சிந்தனையை போடுறான். சகோதரர்களே, பெரியோர்களே, சில நேரம் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல பல நல்ல எண்ணங்கள் மாதிரி தீய எண்ணங்களை போட்டுருவான். நம்ம நல்ல எண்ணம்னு நினைப்போம், நல்லது செய்யறான்னு நினைப்போம், ஆனா அது தீய விஷயமாக இருக்கும். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தான் போய் சொல்றான், இந்த பழத்தை மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா சொர்க்கத்துல நிரந்தரமா வாழலாம். நீங்க சொர்க்கத்துல நிரந்தரமா வாழக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹ் உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான். அதனால இந்த பழத்தை சாப்பிடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறுத்துடுறாங்க. அப்புறம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் சொல்றான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷைத்தானுடைய பேச்சை கேட்கிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாப்பிட்டு விடுகிறார்கள். பிறகு அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்றாங்க, உலகத்துக்கு அனுப்பப்பட்டுறாங்க. சகோதர பெரியவர்களே, இதுதான் ஷைத்தான் இந்த மனிதனின் மீது கொண்ட கோபத்துக்கு அடிப்படை காரணம். என்னன்னா, ஷைத்தானுக்கு இருந்த மரியாதை எல்லாம் மனிதனுக்கு மாறிடுச்சு. அந்த பொறாமையில தான் அல்லாஹு தாலாவிடம் ஷைத்தான் சபதமிட்டான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் நான் வழிகெடுப்பேன். இந்த மனிதன் காரணமாகத்தானே நான் சொர்க்கத்தை விட்டு வெளியே வந்தேன். இந்த செயலை செஞ்ச உடனே அல்லாஹ் சைத்தான சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கிட்டான். இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி வழிகெடுக்கிற செயலை செஞ்ச உடனே, இது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய மாட்டேன்னு ஷைத்தான் சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா ஷைத்தானை நரகத்தை விட்டு வெளியாக்கிட்டான். அப்ப ஷைத்தான் அல்லாஹ் இடத்துல ஒரு சபதமிட்டான், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் ஆதமுடைய எல்லா பிள்ளைகளையும் நான் சொர்க்கத்துக்கு நுழைய விட மாட்டேன், ஏன்னா இந்த மனிதனால தான் நான் சொர்க்கத்தை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சபதமிட்டான். ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த பொறாமையின் காரணமாக ஷைத்தான் ஒரு மிகப்பெரிய அளவுல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய உள்ளங்கள்ல எண்ணத்தை போடும் அளவுக்கு ஷைத்தானுக்கு சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மிஷ்காத்துல வந்திருக்கு, இன்னஹு எஜ்ரி மஜ்ரத்தம், அவன் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னாங்க. ரத்தத்துடைய நாளங்கள்ல, அதாவது நம்ம ரத்த நாளத்துல ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அது நமக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கும், இது மாதிரி ஷைத்தான் நமக்கு நெருக்கமா இருக்கும். ஆக சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய விஷயத்துல பலவிதமான எச்சரிக்கைகளை செய்து கொண்டே இருந்தான். ஷைத்தான் இருக்கிறானே, அவன் நல்ல எண்ணத்தையும் போடுவான், அதே மாதிரி கெட்ட எண்ணத்தையும் போடுவான். அவன் நல்ல எண்ணம் எது சொல்றானோ அது முடிவை பார்த்தோம்னா மிக மோசமானதாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒருவர் தொழ வேண்டும் என்று நினைப்பார், ஒருவர் தொழ வேண்டும் என்று நினைப்பார், உடனடியாக பள்ளிவாசலுக்கு வரணும்னு நினைப்பாரு. இப்ப ஷைத்தான் சொல்லுவான், கொஞ்சம் தாமதமாக போகலாம், இன்னும் நேரம் அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் நீ ஓய்வெடு, தூங்கு அப்படின்னு சொல்லி ஷைத்தான் உள்ளத்துல போடுவான். இப்ப நமக்கு என்ன தோணும், சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலாமே நினைப்போம். பார்த்தா இமாம் ஜமாத்து தவறி போயிடும், இமாம் ஜமாத்து தவறி போயிடும். அதே மாதிரி ஒருத்தர் சதக்கா செய்யணும்னு நினைக்கிறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யணும்னு நினைக்கிறாரு. இப்ப ஷைத்தான் என்ன பண்ணுவான், நீ சதக்கா செஞ்சா ஏழை ஆயிடுவன்னு பயமுறுத்துவான். அல்லாஹ் தஆலா திருமலையில சொல்றான், எய்துக்குமுல் ஃபக், உங்களுக்கு அவன் ஷைத்தான் இருக்கிறானே அவன் ஏழ்மையை காட்டி பயமுறுத்துவான். சதக்கா செய்யாத, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்காத, நீ ஏழை ஆயிருவ. அப்ப நமக்கு நல்ல எண்ணம் வரும், மலக்குமார்களின் மூலமாக நல்ல எண்ணம் வரும். நபி சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு ரெண்டு எண்ணம் வரும். ஒன்னு மலக்குமார்கள் மூலமாக வரக்கூடிய எண்ணம், இன்னொன்னு ஷைத்தானின் மூலமாக வரக்கூடிய எண்ணம். மலக்கு நல்ல எண்ணம் வந்ததென்றால் அது மலக்குமார்களுடைய எண்ணம் என்று நினைத்து உடனடியாக அமல் செய்ய வேண்டும். பாவம் செய்யலாம் அல்லது நன்மையை பிற்படுத்தி செய்யலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு நன்மை செஞ்சுக்கலாம், கொஞ்சம் காலம் கழிச்சு நன்மை செஞ்சுக்கலாம்னு தோணுச்சுன்னா அது ஷைத்தானுடைய எண்ணம். ஷைத்தான் எப்பொழுதுமே இபாதத் செய்யாதுன்னு சொல்லி நம்மளை வழிகெடுக்கவே மாட்டான். தொழுகாத, நோன்பு வைக்காத, இப்படி ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்கவே மாட்டான். தாமதமாக தொழுகு, அப்புறமா தொழுது கொள்ளலாம், இன்னொரு காலத்தில் தொழுது கொள்ளலாம்னு நம்மளை இழுத்து கொண்டே செல்வான், இழுத்து கொண்டே செல்வான். மௌத்து வரைக்கும் நம்மளை இழுத்துட்டு போயிடுவான். எப்பங்க ஷைத்தான்றது நம்ம தப்பிக்க முடியும்? உடலை விட்டு உயிர் பிரியிற வரைக்கும் இந்த ஷைத்தானுடைய பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இப்ப ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை அறிந்து அதிலிருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்புக்காக வேண்டி சில வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஷைத்தான் என்னென்ன குணத்தை கொண்டெல்லாம் வழிகெடுப்பான் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சகோதரர்களே, பெரியோர்களே, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஒரு மிகப்பெரிய வெள்ள பிரளயம் உண்டானது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கப்பலை தயார் செய்து அதுல 80 நபர்களை இஸ்லாத்தை ஏற்ற ஒரு 80 சொச்ச நபர்கள் அவர்களை மட்டும் அந்த கப்பல்ல ஏற்றினார்கள். 80 பேர்கிட்ட இருந்தாங்க. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த முஸ்லிம்கள் அனைவரும் கப்பலில் ஏறிவிட்டார்களா என்று சொல்லி கணக்கிடுவதற்காக வேண்டி கப்பலுடைய ஒவ்வொரு தளமாக சென்று பார்க்கிறார்கள். பார்த்தா அங்கே ஒரு மனிதர் புதிதாக தெரிகிறார். அவரை இதுக்கு முன்னாடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது. உடனே அவரை கூப்பிட்டு, இவங்க நபியாக இருந்ததுனால் அது ஷைத்தான் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். ஷைத்தான் மனித உருவில் வருவான். நபியுடைய காலத்திலே அவன் மனித உருவில் வந்திருக்கான். அவனுக்கு மனித உருவில் வரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கண்டுபிடித்து விடுகிறார்கள் அவன் ஷைத்தான் என்று சொல்லி. உடனே ஷைத்தானை பார்த்து சொன்னாங்க, நீ இங்கிருந்து வெளியேறிடு அப்படின்னு சொல்றாங்க. அவன் வெளியேற மாட்டேன்னு சொல்றான். அவன் வெளியேற மாட்டேன்னு சொல்றான். சரி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவன்கிட்ட கேட்டாங்க, நீ எப்படியெல்லாம் மனிதனை வழிகெடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எப்படியெல்லாம் மனிதனை வழிகெடுப்பா என்று சொல்லி கேட்டாங்க. அப்ப ஷைத்தான் சொன்னா, 5 விஷயத்தின் மூலமாக மனிதனை நான் வழிகெடுப்பேன்.
அதுல 3 விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், 2 விஷயத்தை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இல்ஹாம் போட்ட அடிப்படையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ எதை சொல்ல மாட்டேன்னு சொல்றியா அந்த 2 விஷயத்தை சொல்லு, அந்த நீ சொல்ல வேண்டிய அந்த 3 விஷயம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ எதை சொல்லணும்னு நினைக்கிறியா அந்த 3 விஷயம் எனக்கு வேணாம், நீ எதை சொல்ல மாட்டேன்னு சொல்றியா அதை 2 சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அவன் சொல்லிட்டான், முதல் விஷயம் மக்களை பேராசையை கொண்டு வழிகெடுப்பேன். மக்களை என்ன செய்வீங்க? பேராசையை கொண்டு வழிகெடுப்பேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சைத்தான் பேராசையெல்லாம் போட்டான். நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா இந்த சொர்க்கத்துல நிரந்தரமா இருக்கலாம். நாங்க இந்த பழத்தை மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், சொர்க்கத்துல நிரந்தரமா வாழ்ந்து கொள்ளலாம்னு ஆசையை அதிகமாக்கி காட்டினான். ரெண்டாவதாக சொன்னான் ஷைத்தான், பொறாமையை கொண்டு வழிகெடுப்பேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போனதுக்கு காரணமே பொறாமை தான். அல்லாஹ் தஆலா எனக்கு மரியாதை செஞ்சுக்கிட்டு இருந்தான், மலக்குமார்கள் எனக்கு மரியாதை செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப மனிதனை படைத்த பிறகு எனக்குள்ள மரியாதையெல்லாம் மனிதனுக்கு போயிருச்சேங்கிற அந்த பொறாமையில தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லி ஷைத்தான் சொன்னான். ஆக ஷைத்தான் சொன்ன 2 குணங்கள், ஒன்று பேராசை, இன்னொன்று பொறாமை. இதை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ் இருக்கு, நேரம் சுருக்கமாக இருக்குது. ஆக சகோதர பெரியவர்களே, இந்த 2 குணமும் இருக்குது, ரொம்ப ஆபத்தான மோசமான குணம். இந்த குணம் உள்ளத்துல கொஞ்சமும் நமக்கு இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உடல் செல்வங்களாக இருக்கட்டும், சக்திகளாக இருக்கட்டும், செல்வாக்கா இருக்கட்டும், எதை பார்த்து நம்ம உள்ளத்துல கவலை வரக்கூடாது. நாமும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டுமே தவிர ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து நம்ம உள்ளத்துல கவலை வந்துருச்சுன்னா இதுதான் பொறாமை, இதுதான் பொறாமையாக இருக்கு. அப்ப பொறாமை நம்ம உள்ளத்துல கொஞ்சமும் இருக்கக்கூடாது. சகோதரர்களே பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு ஷைத்தான் வந்தான். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டுல சதக்கத்துல் ஃபித்ருடைய பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. ரமலானுடைய காலம், ரமலான்ல சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்போம்ல, அந்த சதக்கத்துல் ஃபித்ருடைய பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. இதை திருடுவதற்காக வேண்டி ஷைத்தான் வந்தான். அபூ ஹுரைராவுக்கு தெரியாது அது ஷைத்தான் என்று சொல்லி பிடிச்சிருச்சு. திருட வந்தான். அபூ ஹுரைரா கை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அவன் சொல்றான், நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவன், எனக்கு குடும்பம்லாம் இருக்குது, என்னை விட்டுருங்க, நான் இனிமே வரமாட்டேன்னு சொல்றான். உடனே அபூ ஹுரைரா இறக்கப்பட்டு அவனை விட்டுறாங்க. அடுத்த நாள் நபி அவங்களாவே கேட்குறாங்க, நேற்று நைட்டு உங்க வீட்டுக்கு வந்த திருட விஷயம் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அபூ ஹுரைரா உண்மையை சொல்லிட்டாங்க. சரி, நபிக்கு அல்லாஹ் அறிவிச்சிட்டான்னு சொல்லி அவன் வந்தான், திருடன் பிடிச்சிட்டேன், அவன் இறக்கெஞ்சினா உடனே நான் அவனை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நபி சொன்னாங்க, இன்னைக்கு அவன் வருவான், விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாளும் வந்தான். அதே மாதிரி அபூ ஹுரைரா பிடித்தாங்க. முதல் நாளை விட அதிகமாக கெஞ்சினான். உடனே அபூ ஹுரைரா இறக்கப்பட்டு விட்டுட்டாங்க. மூணாவது நாள் வந்தான். மூணாவது நாள் வந்த உடனே அவங்க அபூ ஹுரைரா பிடிக்கிறாங்க. இன்னைக்கு கன்ஃபார்மா உன்னைய நபி கிட்ட கூட்டிட்டு போகாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் அபூ ஹுரைரா அவனை மனிதன்னே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இன்னைக்கு கன்ஃபார்மா உன்னை நபி கிட்ட கூட்டிட்டு போவேன்னு பிடிச்சி வச்சிருக்காங்க, கெட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த ஷைத்தான் சொன்னா, ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன், அதுக்கு பகரமா என்னை நீங்க விட்டுறணும், அந்த விஷயம் உண்மையான விஷயம்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவன் சொன்னா, யார் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஆயத்துல் குர்சி ஓதி விடுகிறாரோ அவர் என்னிடமிருந்து பாதுகாப்பு பெற்று விடுவார், அவரை அல்லாஹு தஆலா அன்றைய இரவு முழுவதும் பாதுகாப்பான். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு, அதாவது ஆயத்துல் குர்சி என்பது குரான்ல தில்க ருசுல் ஆரம்பிக்கக்கூடிய அந்த மூணாவது ஜுஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயத், ஒரு 6 லைன் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயத். இந்த ஆயத்தை இரவு நேரத்தில் யார் ஓதி விடுகிறார்களோ அவர் ஷைத்தான்கிட்ட இருந்து எல்லா விதமான தீங்குகள்கிட்ட இருந்து பாதுகாப்பு பெறுவார் என்பதை சொல்லி அந்த ஷைத்தான் அன்னைக்கு தப்பிச்சு போயிட்டான். அடுத்த நாளும் நபி கேட்குறாங்க, அந்த நேற்று உங்க திருடங்கதை என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. திருடங்கதை என்ன ஆச்சுன்னு. அப்ப இந்த விஷயத்தை எல்லாம் அபூ ஹுரைரா சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நபர் யார் தெரியுமா? அவன் தான் ஷைத்தான், அவன் மிகப்பெரிய பொய்யன், உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கான்னு சொன்னாங்க. அசல்ல அவன் ஷைத்தான் என்னது? மிகப்பெரிய பொய்யன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அவன் உண்மையை சொல்லியிருக்கான். அதாவது யார் ஆயத்துல் குர்சியை இரவு தூங்குவதற்கு முன்பாக ஓதி விடுகிறார்களோ அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள் என்று சொன்னார்கள். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, இதே மாதிரி பின்னால் வந்த உலமாக்களையும் ஷைத்தான் சந்தித்திருக்கிறான். யஹ்யா ரஹ்மத்துல்லா பாயிசித் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க இருக்கிறாங்க. அவங்க அறிவிக்கிறாங்க, யஹ்யா ரஹ்மத்துல்லா அலைஹி என்று சொல்லி ஒரு பெரியார் இருந்தாங்க. சாரி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயத்துல ஷைத்தானை சந்திக்கிறாங்க. அவர்கள் ஒரு சமயத்துல ஷைத்தானை சந்திக்கிறாங்க. ஷைத்தான் அந்த சமயத்துல மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி நிறைய கொக்கிகளை வைத்திருக்கிறான். அதாவது ஒவ்வொரு குணமும் ஒரு கொக்கி மாதிரி, அதாவது கெட்ட குணங்கள் அனைத்தும் ஒரு கொக்கியை போன்றது. இது மாதிரி நிறைய கொக்கிகளை வைத்திருக்கிறார்கள். கொக்கினா அந்த அம்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள். அப்ப சகோதரர்களே, பெரியோர்களே, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானை பிடிச்சு கேட்கிறாங்க, இந்த கொக்கிகள்லாம் என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்கிறாங்க. இது மக்களை வழிகெடுப்பதற்காக நான் வைத்திருக்கக்கூடிய தீய குணங்கள்னு சொல்றான். இந்த தீய குணங்களை வச்சுதான் நான் மக்களை வழிகெடுப்பேன்னு அந்த ஷைத்தான் சொல்றான். உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னைய வழிகெடுக்கிறதுக்காண்டி நீ ஏதாவது சூழ்ச்சி வச்சிருக்கியான்னு கேட்டாங்க. என்னைய வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி நீ ஏதாவது சூழ்ச்சி வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி, அப்ப ஷைத்தான் சொன்னா, உங்களை வழிகெடுக்கிறதுக்கு ஒரு வழிமுறை வச்சிருக்கேன், வயிறு நிறைய உங்களை சாப்பிட வைப்பேன்னு சொன்னான். வயிறு நிறைய சாப்பிட வைப்பேன். வயிறு நிறைய சாப்பிடுறது இருக்குது, அது பாவத்தின் பக்கமாக நம்ம இழுத்து செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிறு நிறைய சாப்பிடுவதை தடுத்தாங்க. சாப்பிடுறது ஹராம் கிடையாது, சாப்பிட்டா பாவம் கிடையாது. ஆனா ஒருவர் வயிறு நிறைய சாப்பிட்டால் அது அவரை பாவம் செய்வதற்கு தூண்டும். நபி சாப்பிடுறதுல சுன்னத் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பங்கு உணவு, ஒரு பங்கு தண்ணீர், ஒரு பங்கு காலியா இருக்குன்னு சொன்னாங்க. வயிற்றை 3 பங்காக ஆக்கி ஒரு பங்கு உணவுக்காண்டி, ஒரு பங்கு தண்ணீர்காண்டி, ஒரு பங்கு காலியா இருக்கணும். வயிறு நிறைய உங்களை சாப்பிட வைத்து பாவத்திலும் பாவம் செய்ய வைப்பேன் என்று அவன் சொன்னான். இதை கேட்டுட்டு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இனிமே நான் வயிறு நிறைய சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னாங்க. இதை கேட்டுட்டு ஷைத்தான் சொன்னா, இனிமே நான் யாருக்குமே உபதேசம் செய்யவே மாட்டேன்னு சொன்னான். அதாவது உங்ககிட்ட உபதேசம் செஞ்சுட்டேன் தப்பி தவறி, அதை கொண்டு நீங்க அமல் செய்வேன்னு வேற சொல்லிட்டீங்க, அப்ப நான் இதே மாதிரி உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருந்தா எல்லாருமே இந்த பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க, அதனால இனிமே நான் யாருக்குமே உபதேசம் செய்யவே மாட்டேன்னு சொல்லி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஷைத்தான் சொன்னதாக வருகிறது. ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். நல்ல அமல்களை செய்வதற்காக வேண்டி அதிகமாக ஆசைப்பட வேண்டும், ஆர்வப்பட வேண்டும். என்றாவது தொழுகை விஷயத்தில் அசட்டை வருகிறது, அல்லது மற்ற அமல்கள் செய்வது விஷயத்தில் அசட்டை வருகிறது, அல்லது பாவம் செய்வதற்கு தைரியம் வருகிறது என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஷைத்தானின் புறத்திலிருந்து வருது. இது கடுமையான எதிரியாகிய அல்லாஹ் யாரை எதிரி என்று கடுமையாக சொல்லியுள்ள அந்த ஷைத்தானின் புறத்திலிருந்து வந்துள்ளது என்பதை நாம் உடனடியாக புரிந்து கொண்டு அந்த பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஷைத்தானுடைய சகலவித சூழ்ச்சிகளிலிருந்தும் பாதுகாத்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுகணும்.